காவிரிமேடு, காவிரி ஆற்றின் கரையோரம் அமைந்த ஒரு சின்னஞ்சிறு கிராமம். பச்சை பசேல் என வயல்கள், தென்னை மரங்கள், காலையில் பனித்துளிகள் முத்து முத்தாக மின்னும் மண். இங்கே வாழ்க்கை எளிமையானது, ஆனால் மனசு நிறைந்தது. இந்த மண்ணில் பிறந்த கதை ஒன்று இரு இதயங்களை இணைத்தது. இது கார்த்திக் மற்றும் அன்னபூரணியின் காதல் கதை. கிராமத்தின் காலை சூரியன் மெல்ல எழுந்து வயல்களுக்கு முத்தமிடும் காலை பொழுது. கார்த்திக் 25 வயது இளைஞன், கம்பீரமான தோற்றம், ஆனால் மனசு மண்ணைப் போல எளிமையானவன். அவன் தந்தையின் வயலில் உழைப்பவன். கையில் களையெடுக்கும் கருவியுடன், வியர்வையில் நனைந்த முகத்துடன், ஆற்று நீரில் கால் நனைத்தபடி வேலை செய்கிறான். அவன் பாட்டு பாடுவது கிராமத்து மக்களுக்கு பிடிச்ச ஒன்று. ஓடி வந்த காவிரியே என்று அவன் குரல் ஒலிக்க வயலில் வேலை செய்யும் பெண்கள் சிரித்து ரசிக்கின்றனர். பின்னணியில் கார்த்திக்கின் பாட்டு மெல்ல ஒலிக்கிறது. ஓடி வந்த காவிரியே உன் கூந்தலாடுதே. அதே காலை அன்னபூரணி, அன்னு என்று அழைக்கப்படும் 22 வயது பெண் கிராமத்து பள்ளியில் ஆசிரியையாக வேலை செய்கிறாள். அவள் முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை, கண்களில் கனவுகள். அவள் மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தாலும் அவள் மனசு எப்போதும் கவிதைகளிலும் இயற்கையிலும் மூழ்கியிருக்கும். அவள் சைக்கிளில் பள்ளிக்கு வரும்போது கார்த்திக்கின் பாட்டு அவள் காதில் விழுகிறது. யாரோ பாடுறாங்க, நல்ல குரல் என்று மனதில் நினைத்து ஒரு புன்னகையுடன் சைக்கிளை மிதிக்கிறாள். முதல் சந்திப்பு ஒரு மாலை பொழுதில் கிராமத்து கோவில் திருவிழா. மண்ணில் மஞ்சள் பூசப்பட்டு மல்லிகை பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கோவில் மண்டபம். கிராமத்து மக்கள் எல்லாம் கூடியிருக்கின்றனர். கார்த்திக் தன் நண்பர்களுடன் கோவில் முற்றத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறான். அப்போது அன்னு மாணவர்களுடன் கோவிலுக்கு வருகிறாள். அவள் மஞ்சள் புடவையில் மல்லிகை பூ மாலையுடன் அழகாக இருக்கிறாள். கார்த்திக்கின் கண்கள் அவளை பார்க்கிறது. அவன் மனம் ஒரு கணம் நிற்கிறது. யாரு இவள்? இவ்வளவு அழகு இந்த கிராமத்துல இருக்கா என்று மனதில நினைக்கிறான். அண்டனி குழந்தைகளுக்கு மிட்டாய் வாங்கி கொடுக்க பக்கத்து கடைக்குச் செல்கிறாள். அப்பொழுது கார்த்திக் தைரியத்தை வரவழைத்து, அக்கா, இந்த மிட்டாய் நல்லா இருக்குமா என்று கேட்கிறான். அன்னு சிரித்து, அக்காவா? நான் உன்னை விட சின்னவளா இருப்பேன் போல என்று கிண்டலாக பதிலளிக்கிறாள். இருவரும் சிரிக்கின்றனர். அந்த ஒரு நொடியில் இரு இதயங்களும் ஒரு தீப்பொறியை உணர்கின்றன. காதல் மலர்கிறது. நாட்கள் செல்ல செல்ல கார்த்திக்கும் அன்னுவும் அடிக்கடி சந்திக்க ஆரம்பிக்கின்றனர். ஆற்றங்கரையில் அன்னு மாணவர்களுக்கு கதை சொல்லும்போது கார்த்திக் தூரத்தில் நின்று அவளை பார்ப்பான். அவன் பாட்டு பாடும்போது அன்னு சைக்கிளை நிறுத்தி கேட்பாள். ஒரு நாள் மழை பெய்யும் மாலையில் அன்னு ஆற்றங்கரையில் நனைய கார்த்திக் தன் மேல் சட்டையை கழற்றி அவளுக்கு மறைவாக பிடித்து விடுகிறான். நனையாம இரு அனு என்று அவன் சொல்ல அவள் கண்கள் அவனை ஆழமாக பார்க்கின்றன. நீ ஏன் என்னை அண்ணுன்னு கூப்பிடுற என்று கேட்க, அது உன் பேரு அழகு, ஆனா நீ இன்னும் அழகு என்று கார்த்திக் கூச்சத்துடன் சொல்கிறான். அந்த மழை நாளில் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கின்றனர். அன்னு கார்த்திக்கின் எளிமையான மனதையும் கிராமத்து மண்ணை நேசிக்கும் அவன் இயல்பையும் விரும்புகிறாள். கார்த்திக் அன்னுவின் கனவுகளையும் அவள் பேசும் கவிதைகளையும் ரசிக்கிறான். ஒரு நாள் கார்த்திக் தன் வயலில் ஒரு செவ்வந்தி பூவை அன்னுவுக்கு பறித்து கொடுக்கிறான். இது உன்ன மாதிரி எளிமையா ஆனா அழகா இருக்கு என்று சொல்கிறான். அன்னு சிரித்து, நீ கவிதை எழுதலாம் கார்த்தி என்று கிண்டல் அடிக்கிறாள். தடைகள். ஆனால் காதல் பயணம் எப்போதும் எளிதல்ல.
அன்னுவின் தந்தை, கிராமத்து பஞ்சாயத்து தலைவர், அவளுக்கு நகரத்தில் ஒரு பணக்கார மாப்பிள்ளையை பேசி வைத்திருக்கிறார். நீ படிச்சவ, பள்ளிக்கூட ஆசிரியர், உனக்கு நல்ல வாழ்க்கை வேணும் என்று அவர் கண்டிப்பா சொல்றாரு. அன்னு மனம் உடைகிறது. அவள் கார்த்திக்கை நேசிக்கிறாள், ஆனால் குடும்பத்தை எதிர்க்க பயப்படுகிறாள். ஒரு நாள் கார்த்திக் இதை அறிந்து அன்னுவை ஆற்றங்கரையில் சந்திக்கிறான். அன்னு, உனக்கு என்ன பிடிக்குமா என்று கேட்கிறான். அவள் கண்ணீருடன், பிடிக்கும் கார்த்தி, ஆனா அப்பாவை எப்படி சம்மதிக்க வைப்பேன் என்று கேட்கிறாள். கார்த்திக், நான் உனக்காக எதையும் செய்வேன், ஆனா உன் மனசு என் கூட இருக்கணும் என்று உறுதியாக சொல்கிறான். உண்மையின் வெற்றி. கார்த்திக் முடிவு செய்கிறான். அவன் அன்னுவின் தந்தையை சந்திக்கிறான். ஐயா, நான் மண்ணுல பிறந்தவன், உழைப்பவன். ஆனா உங்க பொண்ணோட மனசை நான் புரிஞ்சிருக்கேன். அவளை நான் வாழ்நாள் முழுக்க காப்பேன் என்று தைரியமாக சொல்கிறான். அன்னுவின் தந்தை முதலில் மறுக்கிறார். ஆனால் அன்னு தன் காதலை உறுதியாக எடுத்துரைக்கிறாள். அப்பா, எனக்கு பணம் வேணாம், மனசு நிறைஞ்ச வாழ்க்கை வேணும், அதை கார்த்தி தருவான் என்று கண்ணீருடன் சொல்கிறாள். கிராமத்து மக்கள் கார்த்திக்கின் நேர்மையையும் அன்னுவின் உண்மையான காதலையும் பாராட்டுகின்றனர். இறுதியில் அன்னுவின் தந்தை மனம் மாறுகிறார். கோவில் முற்றத்தில் மல்லிகை பூ மாலைகளுடன் கார்த்திக்கும் அன்னுவும் மணமக்களாக நிற்கின்றனர். காவிரி ஆறு அவர்களின் காதலை ஆசீர்வதிப்பது போல ஓடுகிறது. கிராமத்து மக்கள் இந்த காதல் மண்ணை போல நிரந்தரமானது என்று பேசிக் கொள்கின்றனர். முடிவு. காவிரிமேட்டில் கார்த்திக்கும் அன்னுவும் தங்கள் காதலை வாழ்க்கையாக மாற்றினர். அவர்கள் வயலில் உழைத்தனர், கவிதைகள் பகிர்ந்தனர், ஒருவரை ஒருவர் நேசித்தனர். இந்த மண்ணில் பிறந்த காதல் என்றும் மணம் வீசும்.